கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் நன்மையானதை தருவார் என்பதே. தாவீது ராஜா பகுரீம் என்ற ஊருக்கு வந்தபோது சவுலின் குடும்பத்தை சேர்ந்த சீமேயி என்பவன் சவுல் ராஜாவின் வீழ்ச்சிக்கு தாவீதுதான் காரணம் என்று தவறாக புரிந்து கொண்டவனாக, தாவீதின் மேல் மிகுந்த கோபம் அடைந்தவனாக கற்களை எறிந்து சாபம் போடுகிறான். தாவீதுடன் கூட இருந்த ஊழியக்காரனான அபிஷாய் என்பவன் இந்த சீமேயி என்பவனை கொன்று போடுவேன் என்று சொல்லும்போது அவனை தாவீது தடுத்து விட்டார். அது மட்டுமல்லாது தாவீது சொன்ன வார்த்தைகள் என்னவென்றால், ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையின் பயணத்திலும் நாம் பல மனிதர்களை பார்க்கிறோம். நம்முடைய ஆசீர்வாதமான உயர்ந்த நிலையில் நாம் இருக்கும்போது அநேகர் நம்முடன் நிற்கிறார்கள். அதே போல அநேகர் நம்மீது பொறாமைப்பட்டு நம்மை கீழே விழத்தள்ள வேண்டும் என்றும் முயற்சி செய்வார்கள். அதிலும் சிலர் நம்முடைய உயர்ந்த நிலைமையை பார்த்து நம்மை சபிக்கிறவர்களும் உண்டு. அப்படிப்பட்ட சமயத்தில் நாமும் தாவீதை போல இந்த நாளில் இவர்கள் நிந்திக்கிற நிந்தனைக்கு பதிலாக எனக்கு கர்த்தர் நன்மையை சரிகட்டுவார் என்று சொல்லுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்மையே சார்ந்து கொண்டு உம்முடைய வார்த்தைகளை விசுவாசிக்கும் எங்களை இன்னும் அதிகமாக பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.